Discover the charm of luxury living at Madipakkam.
லைஃப்பில் வந்து எனக்கு யாருமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணதே இல்லை, அப்பா மட்டும்தான். அப்பா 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 எல்லா விஷயத்துலையுமே அப்பா தான். ஸோ அப்பா என்னோட முத மாதம் சம்பளம்.
மகளை படிக்கும்போது எல்லாரும் சொன்னாங்க, பொட்டை பிள்ளையை படிக்க வைக்காத, படிக்க பிள்ளை படிக்க வைக்காத, படிக்க வைக்காதான்னு சொன்னாங்க. நான் எல்லாத்தையும் மீறி என் பொண்ணு நல்லா படிக்கும், என்னை நம்பி இருக்கக்கூடாது, அவள் வாழ்க்கையை அவள் பார்த்துக்கணும் அப்படிங்கிற இதில் உறுதியாக இருந்தேன். அதே மாதிரி உறுதிப்படுத்திட்டா என் மகன்.
タミルナド政府とシーエムさんに私の心からどうもありがとうございます。
டிஎன்பிஎல் டிபார்ட்மெண்ட்ல வந்து ஆஃபீஸராக அப்பாயின்மெண்ட் ஆனேன். ஈவன் நான் ரயில்வேஸில் வாங் ரயில்வேஸில் போஸ்ட் கொடுத்தாங்க. அதை அதை விட ட்ரிபிள் மடங்கு சேலரி வந்து இப்போ நான் வாங்கிக்கிட்டு இருக்கேன் சென்னையில் டிஎன்பிஎல் டிபார்ட்மெண்ட்டில்.
ஜெர்லினுக்கு வந்து காது கேட்காது, வாய் பேச முடியாது. உலக ரெக்கார்டு, அந்த உலக ரெக்கார்டுங்கிறது மூணு கோல்டு மெடல் அடித்தது வந்து அத்லெட்டில் இருக்க உசைன் போல்ட். அதுக்கப்புறமா ஒலிம்பிக்கில் மூணு கோல்டு மெடல் அடித்தது ஜெர்லின் தான்.
என்னோட மிகப்பெரிய ஆசையே நான் மேக்ஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கேன். மேக்ஸ் டீச்சர் ஆகணுன்றதான் என்னோட மிகப்பெரிய ஆசையே.
டீச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களாம்மா? Maths teacher, maths teacher வாங்க, உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்க போறேன்.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
லைஃப்பில் வந்து எனக்கு யாருமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணதே இல்லை, அப்பா மட்டும்தான். அப்பா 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 எல்லா விஷயத்துலையுமே அப்பா தான். ஸ்கூல்லையும் சரி, காலேஜ்லேயும் சரி, இதுதான் நீங்கள், நான் வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டேன், நான் இதுதான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன்னா அப்பா வந்து மறுக்க மறுப்பே சொல்ல மாட்டாங்க. நீ படி, நான் படிக்க வைக்கிறேன், என்னால் முடியும் முடியும் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்பா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த உலகத்திலே யாருன்னா வந்து அப்பா மட்டும்தான். ஸோ அப்பா, அம்மா, தங்கச்சி, இவங்க மூணு பேர் தான் என்னோட லைஃப் ஃபுல்லாமே. ஸோ அப்பா வந்து நான் நல்லா பார்த்துப்பேன். ஒரு பையனா ஒரு பையனா ஒரு பொண்ணா எல்லாமே இருந்து அப்பா வந்து நான் நல்லா, அப்பா வந்து அம்மா அம்மான்னு தான் சொல்லுவாங்க என்னையும் தங்கச்சியும். ஸோ வந்து இன்னொரு அம்மாவா எங்கள் அப்பா வந்து நான் ரொம்ப நல்லாவே பார்த்துப்பேன். ஸோ அப்பா வந்து எதுக்குமே கவலைப்படக்கூடாது. ஸோ அப்பா என்னோட முத மாதம் சம்பளம்.
என் மகளை படிக்கும்போது எல்லாரும் சொன்னாங்க, பொட்டை பிள்ளையை படிக்க வைக்காத, படிக்க பிள்ளை படிக்க வைக்காத, படிக்க வைக்காதான்னு சொன்னாங்க. நான் எல்லாத்தையும் மீறி என் பொண்ணு நல்லா படிக்கும், என்னை நம்பி இருக்கக்கூடாது, அவள் வாழ்க்கையை அவள் பார்த்துக்கணும் அப்படிங்கிற இதில் உறுதியாக இருந்தேன். அதே மாதிரி உறுதிப்படுத்திட்டா என் மகன். பெருமையாக இருக்குது.
நன்றி நன்றி, thank you. ரொம்ப நன்றிங்க ஐயா. உங்க பொண்ணு வந்துட்டு இன்னைக்கு உங்களை மட்டும் பெருமைப்படுத்தல, இந்த நான் முதல்வன் திட்டத்தையும் சேர்த்து பெருமைப்படுத்தியிருக்காங்க.
திட்டம் வகுத்தது அரசாங்கம் தான். நம்மளுடைய சீஃப் மினிஸ்டர் கண்டிப்பா இத பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாரு. ரொம்ப ரொம்ப அவரும் ஒரு அப்பா மாதிரி கண்டிப்பா இத பார்த்து பெருமைப்படுவார் பெருமைப்படுவாரு. சீக்கிரம் வீடு கட்டுங்க, ஓகேயா? ஆ,
பொண்ணுங்க எ- எனக்கு தெரிஞ்சு எல்லாமே பசங்க தான் ஃபாரின்லலாம் போய் வேலை பார்த்து நான் பார்த்துருக்கேன். ஆனால் வந்து ஒரு பொண்ணாக எனக்கு போகிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் எங்கள் வீட்டில் நானும் அக்காவும் மட்டும்தான். அப்பா எப்போவுமே சொல்லுவாங்க, ஓகே உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணால் அதுதான் கிடை ஓகே எனக்கு அதோட முடிஞ்சுது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நானும் வந்து உங்களை பார்த்துக்க முடியும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் அந்த சொன்னதை வந்து எனக்கு வந்து நிஜமாக்குறதுக்கு வந்து இந்த நான் முதல்வன் ஸ்கீம் தான் வந்து அஹ், எனக்கு இந்த ஹெல்ப் பண்ணியிருக்கு. நான் இது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். Thank you சிஎம்க்கும் இந்த நான் முதல்வன் ஸ்கீமுக்கும்.
Thank you. Japanese பேசுவீங்களா?
ஆமாம், நான் வந்து ஜா ஃபெப்ரவரியில் வந்து ஜாப்பனீஸ் படிச்சுட்டு இருக்கேன். இந்த டிசம்பரில் வந்து நான் பண்ணிட்டேன்னா இன்டர்மீடியட் ஜாப்பனீஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவேன்.
வாவ், ஏதாவது ஒண்ணு சொல், thanks சொல்ல முடியுமா ஜாப்பனீஸ்ல?
ஆ, கண்டிப்பாக முடியும்.
எது உள்ள உங்களுக்கு என்ன வ- உங்களுக்கு என்ன இஷ்டமோ அது கூட பேசலாம்.
ஆ ஓகே. こんにちは皆さん。私は去年じゅうにがつtamilnadu政府のおかげで日本に行ってインターンシップしました。その結果、就職も就職することもできました。そのような珍しい機会をくださったtamilnadu政府とシーエムさんに私の心からどうもありがとうございます。
I think அரசு பள்ளியோட மாணவியோட வெற்றிங்க இது. ஜாப்பனீஸ் மொழியில இன்னைக்கு நம்ம சிஎம்க்கும் நம்மளுடைய அரசாங்கத்துக்கும் நன்றி தானே சொன்னீங்க?
ஆமாம்.
I guess அதுதான் எனக்கு புரிஞ்சிருச்சு. Thank you, thank you so much. That such a heart warming moment for us. ரொம்ப நன்றிமா.
மோர் தென் ஒரு ஃபிஃப்டீன் அப்ளிகேஷன் போட்டிருப்பேன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு, இன்கம் டேக்ஸ், கஸ்டம்ஸு, ரயில்வேஸ்க்கெல்லாம் போட்டேன். எந்த எதுக்கு ரிஜெக்ஷன் ரிஜெக்ஷன் ஆகுதுன்னு இப்போ வரையுமே எனக்கு தெரியாது, இப்போ வரையுமே தெரியாது எனக்கு. ஏன்னா நான் எஜுகேஷனில் ரெண்டு சர்டிஃபிகேட், ரெண்டு டிகிரி முடிச்சிருக்கேன். அப்புறம் நான் ஸ்போர்ட்ஸில் டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் வரையும் கரண்ட்டில் எல்லா நேஷனல்ஸுமே மெடல், இன்டர்நேஷனல்ஸ் வந்து ஏஷியனில் மெடல் பண்ணியிருக்கேன். எதுக்காக என்னை ரிஜெக்ட் பண்ணாங்கன்னு இப்போ வரையுமே தெரியாது. நான் வந்து அப்புறமும் ரெண்டா செகண்ட் நேஷனல் ரெண்டாவது டைமும் என்னோட நேஷனல் ரெக்கார்டை ப்ரோக் பண்ணேன், என்னோட ரெக்கார்டே. அப்போ வந்து நான் பெங்களூர் ரயில்வேஸில் கொடுத்தாங்க. தமிழ்நாட்டில் எனக்கு எந்த சென்ட்ரல் இதுலையுமே கொடுக்கல. நான் அப்போ ஹானர் பண்ணுறதுக்காக உதய் சார் வந்து அப்போ ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் அப்போ தான் மாறின டைம், டூ மந்த்ஸ் ஆகுது சார்.
ம்
அப்போ நான் போய் கேட்டேன், சார் இது மாதிரி எனக்கு தமிழ்நாட்டில் தான் ஃபெசிலிட்டிஸ், சென்னையில் தான் அதிகம் போல் வால்ட் பண்ணுறது.
அதிகம் இருக்கு. ஓகே,
ஸோ எனக்கு வெளியில் போனால் என்னால் பண்ண முடியாது, எனக்கு தமிழ்நாட்டில் கொடுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ தான் த்ரீ பர்சன்டேஜ் ஸ்போர்ட்ஸ் கோட்டான்னு சொல்லி ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆகி அவர் வந்து வாக்குறுதி கொடுத்தார், எனக்கு ஒரு த்ரீ மந்த்ஸ் டைம் கொடு, நான் உனக்கு வந்து வேலை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார்.
ஆ அப்புறம் த்ரீ மந்த்ஸ்ல என்ன ஆச்சு? சீக்கிரம் சொல்லுங்க.
த்ரீ பர்சன்ட் ஸ்போர்ட்ஸ் கோட்டால முதல் பெண்ணாக நான் வந்து அதில் அப்பாயின்மெண்ட் ஆகி டிஎன்பிஎல் டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஆஃபீஸராக appointment ஆனேன்.
Wow, fantastic,
ஈவன் நான் ரயில்வேஸில் வாங் ரயில்வேஸில் போஸ்ட் கொடுத்தாங்க, அதை அதை விட ட்ரிபிள் மடங்கு சேலரி வந்து இப்போ நான் வாங்கிக்கிட்டு இருக்கேன் சென்னையில் TNPL டிபார்ட்மெண்ட்டில்.
fantastic. Thank
ஜெர்லினுக்கு வந்து காது கேட்காது, வாய் பேச முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலையில் இருந்த பட்சத்தில் அவளை என்ன செய்கிறதுன்னு எனக்கு தெரியல.
ஒரு கட்டத்தில் ஸ்போர்ட்ஸில் கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லி அவளோட விருப்பத்தினால இந்த பேட்மிண்டன், டெஃப் பேட்மிண்டனில் விளாட வந்தாங்க. அப்படி வந்து யாருக்குமே தெரியாத அந்த ஜெர்லினை உலகமே பேச வச்சுச்சு அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம டெப்டி சிஎம் தான் காரணம். ஒலிம்பிக்கில் வந்து நம்மளோட இந்தியா லிஸ்ட்டில் எங்கே வரும் அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்க ஒரு டயத்தில் ஒலிம்பிக்கில் அவங்க ஸ்பெஷல் ஒலிம்பிக்கில் மூணு கோல்டு மெடல் அடித்து உலக ரெக்கார்டு. அந்த உலக ரெக்கார்டுங்கிறது மூணு கோல்டு மெடல் மெடல் அடித்தது வந்து அத்லெட்டில் இருக்க உசைன் போல்ட். அதுக்கப்புறமா ஒலிம்பிக்கில் மூணு கோல்டு மெடல் அடித்தது ஜெர்லின் தான்.
எங்கள் அம்மாவுக்கு காது கேட்காது. அதனால எல்லாரும் சொல்லுவாங்க, காது கேட்காதுல்ல, எதுக்கு உன் பிள்ளையெல்லாம் படிக்க வச்சுட்டு இருக்க, இது இப்படிதான் அப்படிதான், வயசான காலத்தில் இப்படிதான் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ரொம்ப லேட்டாக பிறந்தது, என்னோட தப்பு இல்லைல்ல. அதனால இந்த இதெல்லாம் எப்படியாவது மாற்றணுமே அப்படின்றதுக்காக இந்த ஸ்கீம் மூலியமா நான் தினம் மாதம் மாதம் வர அந்த காசில் நூறு ரூபாய் சேர்த்து வச்சு என் அம்மாவுக்கு நான் போன மாதம் ஒரு மிஷின் வாங்கி கொடுத்தேன். அந்த மிஷின்னால இப்போ எங்கள் அம்மா கேட்டுட்டு இருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ஒரு ஸ்கீம்னால எனக்கு எங்கள் அம்மாவுக்கு மிஷின் வாங்கி கொடுக்க முடிஞ்சுது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. கண்டிப்பா படி படின்னு சொல்றீங்க, கண்டிப்பா படிக்கிறேன். நான் படிச்சு இதே மாதிரி என் அம்மாவுக்கு கண்டிப்பா காதை ஆப்ரேஷன் பண்ணுவேன். எங்க அப்பாவுக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருக்கு, அதுக்கு நிறைய கடன் வாங்கியிருக்காங்க. அது எல்லாத்தையும் இப்போ நான் தான் அடைச்சிட்டு இருக்கேன். அதே மாதிரி படிச்சு என் அப்பா அம்மாவை எந்த ஒரு ஹெல்த்தில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒரு பிளட்டுக்காக நான் ஏறாத இடம் இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு என் அப்பா அம்மாவை பார்த்துட்டு இருக்கேன். கண்டிப்பா எந்த ஒரு இடத்துலயும் அவங்களை இழந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக.
என்னோட மிகப்பெரிய ஆசையே நான் மேக்ஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கேன். மேக்ஸ் டீச்சர் ஆகணுன்றதான் என்னோட மிகப்பெரிய ஆசையே. இந்த சார் இப்போ வந்து இந்த புதுமை பெண் திட்டம் ஸ்கீம் வந்து யூஜிக்கு மட்டும் தான் சார் கிடைக்குது. அது பிஜிக்கும் கொஞ்சம் நீடிக்கணும்னு எங்களோட request sir, please sir.
Super super, thank you. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்க வந்துட்டு சிஎம் சார் ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறாரு உங்ககிட்ட.
Thank you sir.
சார் நீங்க பேசுங்க சார்.
டீச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களாம்மா? Maths teacher, Maths teacher வாங்க, உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்க போறேன்.
Yes sir. Yes sir.
நான் டென்த்து படிக்கிற வரைக்கும் எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியல. டென்த்து முடிச்சுட்டு லெவல்த்து வந்து ஜாயின் பண்ண ரெண்டு நாள் என் அப்பா வந்து இறந்துட்டாரு. ஸோ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் அப்பாவோட ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக சார்கிட்ட போய் இந்த மாதிரி கேட்டேன், ஹெல்ப் கேட்டேன். சார் எந்த எக்ஸாம் எழுதுனா எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அப்போ தான் சாருங்க சொன்னாங்க, ஜேஇ எழுதுனா இன்ஜினியரிங் சைடு போகலாம், நீட் எழுதுனா டாக்டர் அந்த மாதிரி பெரிய பொசிஷனுக்கு இருக்கிற ஒரு நல்ல இதுக்கு எழுதுனா போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போவே எனக்கு வந்து சாருங்க வந்து ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசு மூலிமா எனக்கு வந்து மார்னிங் வந்து ஒன் ஹவர் வந்து கிளாஸ் எடுப்பாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அவங்க பண்ண சப்போர்ட்டால தான் இன்றைக்கி நான் ஐஐடி மெட்ராஸில் ஏரோ டிபார்ட்மெண்ட் எடுத்து படிச்சுட்டு இருக்கேன். ஸோ நான் மட்டும் இல்லாமல் இன்னும் ஐஐடி அதர் ஸ்டேட்டில் நாற்பத்தி ஒரு ஸ்டூடெண்ட் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. என்னோட வெற்றிக்கும் அவங்களோட வெற்றிக்கும் பின்னாடி இருக்கிறது அரசு தான். ஸோ இந்த நேரத்தில் நான் அரசுக்கு வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மா வந்து துப்புரவு பணியாளராக தான் வேலை செஞ்சு அண்ணன் அக்கா என்னையும் படிக்க வச்சாங்க. இருந்தாலும் அப்பாவோட மருத்துவ செலவுக்கும் வீட்டை பார்த்துக்கிறதுக்கும் அந்த ஒரு வேளை பத்தலை. காலையில் எந்திரிக்கும் போது பார்த்தா அம்மா இருக்க மாட்டாங்க. ஏன்னா காலையில் ஒரு வேளை, காலையில் பூ பறிக்க போயிடுவாங்க. அதுக்கப்புறம் துப்புரவு பணியாளர், அதுக்கப்புறம் சாயங்காலம் ஒரு நூறுரூபாய் இரநூறுபா கிடைக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீட்டு வேலை பாத்திரம் தேய்க்க அந்த மாதிரி போவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில தான் நான் ஒரு டென்த்து வரைக்குமே படித்தேன். வீட்டில் மழைக்காலம் அப்படின்னு வந்துச்சுன்னா மழையை பார்த்ததை விட வீடு நிறைய பாத்திரத்தை பார்த்தது தான் அதிகம். ஏன்னா கூரை வீடு, வீடு நிறைய பாத்திரம் இருக்கும், ஒழுகும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் படிச்சு தான் டென்த்தில் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்தேன். அதுக்கப்புறம் டுவெல்த்து படிக்கணும்னு ஆசைப்பட்டு டுவெல்த்து படிக்கணும் டுவெல்த்து என்ன படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டப்போ பயாலஜி குரூப் எடுத்தேன். டாக்டர் ஆகணும்னு அம்மாவுக்கும் ஆசை, எனக்கும் ஆசை. டுவெல்த்து நல்லா படித்தேன். மாடல் ஸ்கூலில் சேர்ந்தேன். மாடல் ஸ்கூலில் ஒரு மூணு வேளை சாப்பாடும் ஒழுகாத இடமும் கிடச்சிது. அதுக்காகவே நல்லா படித்தேன். டுவெல்த்தில் டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வந்தேன். அதுக்கப்புறம் தான் டாக்டர் ஆகணும். அம்மாவுக்கு என்ன ஆசைன்னு தெரியல, அம்மாவுக்கு பிரச்சனையான்னு தெரியல. அம்மாவோட ரொம்ப ஆசை டாக்டர் எப்படியாவது ஆக்கிடணும் அப்படின்னு ஆசை. நானும் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். அம்மாவும் போய் சொந்தக்காரங்கள்ட்ட எல்லார்ட்டையும் போய் உதவி கேட்டாங்க. எல்லார்கிட்டையும் கேட்டாங்க, நீ ஏன் கடன்ல இருக்க, நீ ஏன் உன் பையனை டாக்டர் ஆக்க ஆசைப்படுற, நீ ஏன் படிக்கல, உன் பையனே டாக்டர் ஆக்கணும் அப்படின்லாம் சொன்னாங்க. அம்மாவை அவமானப்படுத்தினதான் அச்சம் மிச்சம். காசு கேட்டப்பெல்லாம் நாளைக்கு வா நாளைக்கு வா அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்தினாங்க.
கடைசியில் அரசாங்கத்தோட உதவியாலையும் கவர்மெண்ட்டோட உதவியாலையும் ஆசிரியரோட வழிகாட்டுனாலையும் கவர்மெண்ட் சீட் வாங்கி இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக தேர்ட் இயர் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்கள் அம்மாவை கூட்டுற அம்மா அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் இன்னைக்கு டாக்டரோட அம்மா இருக்காங்க, டாக்டரோட அம்மா அப்படின்னு சொல்லும் போதே ரொம்ப பெருமையா இருக்கு. அம்மா இதை உலகத்தையே ஜெயிச்ச மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த ஆசிரியர்களுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
Udhayanidhi sir, do you want to say something? Chief Minister ஏதோ சொல்லணும்னு ஆசைப்படுறாரு.
தம்பி, டாக்டர் ஆகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் ஒரு சின்ன திருத்தம்.
ஆ சொல்லுங்க.
உங்க அம்மா பணியாற்றின பணியை பற்றி சொன்னீங்க. அது தூய்மை பணியாளராக மாற்றிட்டோம் நம்ம அரசுல. அதை நம்ம தூய்மை பணியாளர்னு சொல்லுங்க.
Yes sir, yes sir, yes sir.
வேற ஒன்று சரியா? Right, நன்றி.
மேடம்.
அப்பாவுக்கு வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அப்பா தானே எங்களுக்கு சாப்பாடு போட்டீங்க, நாங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கோம். நூறு நாள் வேலைக்கு தான் எங்க அம்மா போறாங்க. ஆனா எங்க அம்மா தினமும் சாப்பாடு வச்சுட்டு போவாங்க, நாங்க சாப்பிட மாட்டோம். அதனால எங்களுக்கு ஆரோக்கியம் இருக்காது, சுறுசுறுப்பாகவும் இருக்க மாட்டோம். இப்ப காலை உணவு இருக்கிறதுனால நாங்க ஆரோக்கியமாகவும் இருக்கோம், சுறுசுறுப்பாகவும் இருக்கோம், நல்லா படிக்கவும் முடிகிறோம். இந்த அப்பா இந்த திட்டத்தை கொண்டு வந்ததுனால நானும் ஐஏஎஸ் ஆக விரும்புகிறேன். அப்பாவுக்கு என் தமிழ்நாட்டு மாணவ குழந்தைகள் அனைவரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் வந்து நூறு நாள் வேலைக்கு தான் போகிறேன்.
ம்
பிள்ளைய வந்து கேர் எடுத்து பார்க்க முடியாது. கேர் எடுத்து பார்க்காதனால உடம்பு முடியாமல் போயிடுச்சு. இப்போ அந்த ஹெல்த்தி பவர் கொஞ்சம் இம்யூனிட்டி கொஞ்சம் நல்லா அதிகமாக இருக்குது. அதோட இப்போ நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கா.
ம்
அதோட எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது.
சூப்பர்.
சாப்பாடு அதை விதவிதமாக ஆரோக்கியமாகவும் போடுறாங்க, நல்லா சுத்தமாகவும் போடுறாங்க. டீச்சரும் நல்லா இதை எடுத்து போடுறாங்க. அந்த இதுக்காக ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் எங்களுக்காக.
நம்ம சிஎம் ஐயாக்கு நன்றி. Thank you.
என் அப்பா அம்மா ரெண்டு பேருமே அஞ்சு மணிக்கே எழுந்திரிச்சு செங்கல் சூளைக்கு வேலைக்கு போயிடுவாங்க. அதனால் எங்கள் அம்மாவால் எனக்கு சமை காலை உணவு சமைக்க முடியாது. அதனால் என்னால் பாடங்களெல்லாம் கவனிக்கவே முடியாது. எங்களுக்கெல்லாம் மயக்க நிலையில் எங்கள் பாடங்களெல்லாம் கவனிக்க முடியாது. ஆனால் இப்போலாம் அப்படி இல்லை. க இப்போ மு முதலமைச்சர் ஐயா வந்து காலை உணவு திட்டத்தை கொடுத்ததுனால நாங்கள் தினமும் காலை உணவு சாப்பிட்றோம். உடல் ஆரோக்கியமாகவும் இருக்குது. நாங்கள் நல்லா படிக்கிறோம். மயக்கம் பேச்சே எங்கள் ஸ்கூலில் இப்போ இல்லை.
மயக்கம் போட்டு விழுற பேச்சே இல்லையா உங்க ஸ்கூல்ல? வாவ். சரி, அப்ப சிஎம் சாருக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
எ- என் சார்பிலும் என்னுடன் பயிலும் சின்ன பள்ளி குழந்தைகள் சார்பிலும் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே, நான் ஒண்ணு சொல்றேன், அது நீங்க சொல்றீங்களா சிஎம் சாருக்கு?
C M sir, I love you.
நான் குக்காக தான் இருக்கிறேன் ஸ்கூலில். என் பு- பசங்க மூணு பேருமே அங்கே தான் படிக்கிறாங்க. பொங்கல் சாம்பார்னா நாங்கள் இப்போ வீட்டிலனா நம்மகிட்ட என்ன காய்கறி இருக்கோ அதை மட்டும் தான் நாங்கள் வைப்போம். ஆனால் ஸ்கூலில் அப்படி இல்லை. எனக்கு கவர்மெண்ட் எல்லாமே கொடுத்துட்றாங்க, பொருள் எல்லாமே. அதனால எந்த ஒரு பற்றாக்குறையுமே இல்லாமல் ஒழுங்காக பண்ணுறோம். நீங்கள் டேஸ்டிங் பண்ணுறீங்களா?
இருக்கா? கொடுங்க மேடம், ப்ளீஸ் கொடுங்க. ஐயோ, நிஜமாவே அருமையா இருக்குங்க சாம்பார். மேடம், இந்த கையில சமைச்சீங்க, வச்சுக்கோங்க மேடம். இது உங்களுக்கு, இது எங்க சிஎம்க்கு வச்சுக்கோங்க சார். இப்படி ஒரு சாம்பார் போட்டா நான் திரும்ப பிரைமரி போய் படிப்பேன் சார், அந்த மாதிரி இருக்கு.
Discover the charm of luxury living at Madipakkam.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.